கடந்த 12 நாளாக தலைஞாயிறு பேரூராட்சிக்கு சுத்தமாக குடிக்க தண்ணி கிடையாது. இது சம்மந்தப்பட்ட அதிகாரிட்ட பல தடவை சொல்லியும் எந்த பதிலும் கிடையாது. நேற்றுக்கு நாங்கள் வந்து சாலை மறியல் போட போகிறோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் இன்றைக்கி சாலை மறியல் போடுறதா நேற்று ஒரு தகவல் கொடுத்தோம். அந்த தகவல் அடிப்படையில் வந்து சூப்பரண்ட் ஆஃப் இன்ஜினியரிங் குடிநீர் வடிகால் வாரிய இன்ஜினியர் வந்து நேற்று சொன்னாங்க, இன்றைக்கி எப்படியா இருந்தாலும் 13 லட்சம் லிட்டரு தண்ணி நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்னு. ஆனால் நைட்டு பூரா ஏறி ஒரு 5 லட்சம் லிட்டர் தான் தண்ணி ஏறி இருக்குது. இந்த 5 லட்சம் தண்ணி லிட்டரு வந்து நம்ம வந்து குழாய் வழியாக கொடுத்தோம்னா, ஏற்கனவே குழாய் ஒரு 12 நாள் தண்ணி வராததுனால குழாயில் இருந்த தண்ணீர்லாம் அங்கங்கே எடுத்துட்டாங்க. குழாய் எம்டியாக இருக்குது. இப்போ இந்த 5 லிட்டர் தண்ணியை விட்டிங்கன்னா குழாய் நிரம்புமே தவிர மக்களுக்கு தண்ணி போகாது. அதனால் 15 லட்சம் லிட்டர் தண்ணி கொடுத்தா மட்டும்தான் நாளைக்கு எல்லாருக்கும் தண்ணி கொடுக்கலாம். இந்த திராவிட மாடல் ஆட்சி எல்லா வகையிலையும் நிறைவு பண்ணிட்டோம், எல்லா வகையிலையும் மக்களுக்கு சேவை செஞ்சுட்டேன்னு சொல்கிறாங்க. பேச்சு தான் சுத்தமாக இருக்குது. பொழுதன்னைக்கு வந்து அங்கங்கே திட்டங்களை வந்து துவக்கிறது தான் அவங்களுக்கு வேலையை தவிர எந்த திட்டங்களும் மக்களை வந்து சென்றடையலை. உதாரணத்துக்கு மக்களை தேடி கல்வின்னா எந்த மக்களையும் தேடி எந்த கல்வியும் போகல. இல்லம் தேடி மருத்துவம்னா எந்த இல்லத்தை தேடி எந்த மருத்துவமும் போகல. எல்லாமே பொய், சொல்கிறதெல்லாம் பொய். அதனால கூடிய விரைவில் இந்த திராவிட மாடல் ஆட்சி வீட்டுக்கு அனுப்பணும்னு சொல்லி இங்கெல்லாம் உட்காந்து பட்டினி பச்சு கூட கிடக்குறோம் ஐயா.
தண்ணி இல்லைன்னா மறியல் செய்வோம்.
இன்னைக்கு 5 மணிக்குள்ள தண்ணி கொடுக்கலன்னா நாளை ஆலங்குடி பஸ் மார்க்கத்தில் மாபெரும் சாலை மறியல் போராட்டம் நடைபெறும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.